அருட்பெரும் ஜோதி. கடன் நிவர்த்தியாக, கடன் காணாமல் போக, நேர்மறையாக ஏதோ ஒரு எதிர்பாராத திடீர் பணவரவு வர வரும் வெள்ளிக்கிழமை மறக்காமல் இதை செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்குங்க. சுக்கிர நாளோட இணைந்து வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் கடைபிடிக்கக்கூடிய நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை பதிவு செய்யறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. வரும் வெள்ளிக்கிழமை மைத்ர முகூர்த்தம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மைத்ர முகூர்த்தத்திற்கு பெரும் சக்தி உண்டு. இதை பார்க்கக்கூடிய பெண்கள் தயவு செஞ்சு நான் சொல்கிறத மட்டும் கடைபிடிச்சுங்க. Hundred percentage financial issues clear ஆகும். வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளி மஞ்சள் தேய்த்து முகத்துக்கு தலைக்கு எண்ணெய் தேய்த்து முகத்துக்கு மஞ்சள் தேய்த்து கைகளில் மருதாணி போட்டுட்டு குளியுங்கள். வீட்டில் அழகாக ஒரு தாமரை வடிவில் ஒரு கோலத்தை வாசலில் போட்டுட்டு உங்களோட நிலவில் நல்ல பெரிய மஞ்சள் ஒன்று தேய்ச்சி சென்டரில் ஒரு குங்குமம் வைங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க மா இலையும் கட்டுங்க. உங்கள் பூஜை ரூமில் காலையிலேயே ஏழு மணிக்கு முன்னாடி ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி சென்டரில் ஒரு அகல் நெய் அகல் விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்கள். அதற்கப்புறம் சரியாக அன்றைய தினத்தில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்கு வருகிறது கடனை அடைக்கும் முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளவு கடனுக்கு, அதாவது house loan, personal loan, vehicle loan, ஃபினான்ஸில் வாங்கினது, ஜுவல் லோன் வாங்கினதுன்னு தனித்தனியாக ஒரு கவரை எடுத்து அந்த கவருக்கு மேலே மோ இப்போ ஜுவல் லோன் கவர் வைக்கிறீங்கன்னு வைங்க. அதற்கு மேலே ஒரு பிரியாணி இலையில் அந்த ஜுவல் லோனோட மொத்த கடன் என்ன, மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் பிரியாணி இலையில் எழுதி புண்ணுக்கு தடவி பச்சை கற்பூரத்தை வச்சு அந்த கவர் மேலே வச்சிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கடனுக்கும் வச்சுட்டு அந்த பிரியாணி இலை மேலே ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ பணத்தாலைய புணுகு தடவி வச்சுருங்க. அந்த பிரியாணி இலையும் பச்சை கற்பூரத்தையும் இப்படி எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அழகாக அற்புதமாக இருபத்தேழு முறை சொல்லி அந்த பச்சை கற்பூரத்தையும் பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த பணத்தால் எடுத்து கவருக்குள்ளே போடுங்க. இந்த மாதிரி எத்தனை கவர் வச்சுருக்கீங்களோ அத்தனைக்கும் தனித்தனியாக இருபத்தேழு முறை மந்திரம் சொல்லி கவருக்குள்ளே போட்டுட்டு அந்த கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வையுங்க. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு கடனுக்கு அசல்ல ஒரு பங்கை ஆன்லைன் டிரான்சாக்ஷனை பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்திற்கு ஒரு ஒரே ஒரு ரூபா காணிக்கை எடுத்து வைங்க. இது குருவருளால் இந்த சுக்கிர நாளில் நான் செஞ்சுருக்கேன். சீக்கிரமாக கடன் தீரணும், நான் நல்லா உழைக்கிறதுக்கு தயாராக இருக்க, எனக்கு நல்ல வாய்ப்புகளையும் தொடர்புகளையும் தாருங்கள் இறைவா என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் முடிஞ்சால் அஞ்சு பேர்த்திற்கு இனிப்பு வாங்கி தாங்க, அல்லது எறும்புகளுக்காவது அன்று இனிப்பு போடுங்கள். இந்த அற்புதமான எளிய பரிகார வழிபாட்டை வரும் வெள்ளிக்கிழமை இதை யார் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க பணப்பிரச்சனை சார்ந்து இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி விடுங்க. ஒரு பெரிய அளவில் ரிசல்ட்டு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பணம் சார்ந்த எல்லா தீர்வுகளுக்குரிய பயிற்சி வகுப்புகள், பரிகாரங்கள், தனிநபர் ஆலோசனைகளை தான் நான் தந்துக்கிட்டு இருக்கேன். இதை கடைபிடிங்க, ரிசல்ட்டு கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் எங்கள் கன்சல்டிங் எடுத்துக்கணும். என்னை சந்திக்கணும்னாலும் தொலைபேசி எண்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வரும் நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலை அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் வாட்ஸ்அப் கம் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு நடக்குது. பனிரெண்டு நாள் பயிற்சி வகுப்பு. ஆழ்ந்த உறக்கம் எவ்வாறு உறங்க வேண்டும், எவ்வாறு நேரங்காலமாக விழிக்க வேண்டும், அந்த உறக்கத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சமமான பண வசிய தியானம் என்ன, தூக்கத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற பல சூட்சும ரகசியங்களை இதில் சொல்லித்தர, மிக முக்கியமாக இரவும் காலையும் நீங்கள் செய்ய வேண்டிய சடங்கு பரிகாரம்னு ஒரு பரிகாரத்தை சொல்லித் தருவேன். அதை செஞ்சால் எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் நூறு சதவீதம் தீர்வுகள் கிடைக்கும். ஸோ இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்கிற முதல் ஐம்பது நபர்களுக்கு fifty percentage special discount course ஃபீல தரோம். அதோடு சேர்ந்து முதல் ஐம்பது நபர்களுக்கு பயிற்சி புத்தகத்தை இலவசமாக அனுப்பி விட இருக்கின்றோம். ஸோ உடனே உங்களோட தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். நவம்பர் இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரிலும், நவம்பர் ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவிலும், நவம்பர் பதினாறாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையிலும் நடைபெற இருக்கின்றது. மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினெட்டாம் தேதி இந்த ஆண்டின் குபேர கிரிவலம் நடைபெற இருக்கின்றது. குபேர கிரிவலத்தில் உங்கள் பெயரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.